பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இலையுதிர் காலம் முதல் நுகர்வோர் கடன்களுக்கு புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு வரவுள்ளன. சிறிய, குறுகிய கால மற்றும் ஆன்லைனில் எளிதாக கிடைக்கும் கடன்களின் அதிகரிப்பானது நுகர்வோர் கடன் முறைகளை கடுமையாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. கடந்த மூன்றாம் தேதியன்று வெளியிடப்பட்ட உத்தரவிற்கமைய ஐரோப்பிய ஒழுங்குமுறைகளுடன் இணக்கமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது கடன் வாங்குபவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கும் நோக்கத்துடன் செயல்படுகிறது. இந்த புதிய விதிமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி முதல் அமுலுக்கு வரும். தொழில் வழங்குநர்கள் தங்களது உள்துறை செயல்முறைகள் மற்றும் ஒப்பந்தங்களை புதுப்பிக்க இந்த இடைவேளை வழங்கப்பட்டுள்ளது. கடன் வழங்கும் நடைமுறைகளை கட்டுப்படுத்தி நுகர்வோர்களை பாதுகாக்கும் விதமாக சீரமைத்தலே இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கமாகும். சிறிய அளவிலான, குறுகிய காலத்திற்கான மற்றும் வட்டியில்லாத கடன்கள் ஆகியவை குறிப்பாக இந்த விதிமுறைகளின் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதிய ஒழுங்குமுறைகள் பலவிதமான கடன்களுக்கு பொருந்தும். இதில் இருநூறு யூரோக்களுக்கும் குறைவான மினி கடன்கள், மூன்று மாதங்களுக்கு குறைவான குறுகிய கால கடன்கள், எழுபத்தையாயிரம் முதல் ஒரு லட்சம் யூரோக்களுக்கு இடையிலான பெரிய நுகர்வோர் கடன்கள் மற்றும் குத்தகை ஒப்பந்தங்கள் அடங்கும். புதிய சட்டத்தின் கீழ் கடன் தொடர்பான விவரங்கள் மிகவும் இறுக்கமாக ஒழுங்குபடுத்தப்படும். அனைத்து தகவல்களும் தெளிவாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும். முக்கியமாக கடன் பணம் தொடர்பில் எச்சரிக்கை கட்டாயமாக அடங்கும். மேலும் கடன் பெறுவதை எளிதாக்கும் அல்லது மகிழ்ச்சியாக காண்பிக்கும் விளம்பரங்கள் தடை செய்யப்படும். மற்றொரு முக்கிய மாற்றம், கடன் பெறும் முந்தைய கட்டங்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் எளிமை அதிகரிக்கப்படும்.